அகில உலகமும் அறிந்த புகழ்பெற்ற மனிதர் சர் வின்ஸ்டன் சர்ச்சில். இங்கிலாந்து நாட்டின் பிரதமராக இருந்து இரண்டாம் உலகப் போரின் போது அவர் காட்டிய இரு விரல்கள் முத்திரைதான் we for victory. மிகச்சிறந்த பேச்சாளரான சர்ச்சில் பேசுகிறார் என்றால் கட்டுக்கடங்காத கூட்டம் சேரும். மகுடிக்கு கட்டுப்பட்ட நாகம் போல மயங்கி நிற்பார்கள் மக்கள். அவர் ஒரு முறை லண்டன் பிபிசி வானொலியில் உரையாற்ற புறப்படுகிறார். ஏதோ காரணமாக டாக்ஸியில் செல்ல வேண்டியிருந்தது. டாக்ஸி டிரைவர் சர்ச்சிலை நேரில் சந்தித்தவர் அல்லர். நம்மில் அநேகருக்கு ஃபோட்டோவுக்கும் நேரடி தோற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் உண்டல்லவா? அதுபோல் காரணம் இருக்கலாம். இவர்தான் பிரதமர் சர்ச்சில் என்று டாக்ஸி டிரைவர் புரிந்து கொள்ளவில்லை. வானொலி நிலையம் நெருங்கியதும் இறங்கும்போது சர்ச்சில், திரும்பும்போது சிரமப்பட வேண்டாமே என்ற எண்ணத்தில் டிரைவரை காத்திருக்க கோரினார். அரை மணி நேரத்தில் வந்து விடுவதாகவும் உறுதி கூறினார். ஆனால் டிரைவர் கூறிய பதில் அவரை புலகாங்கிதமடை செய்தது. அவர் சொல்கிறார், முடியாது துரை, இன்னும் பத்து நிமிடத்தில் சர்ச்சில் துரை ரேடியோவில் உரையாற்றப் போகிறார். நான் எங்கேயாவது வானொலி பெட்டி அருகில் இருந்து அவரது உரையை கேட்கப் போகிறேன். சர்ச்சிலுக்கோ அவரை விட்டுவிட மனமில்லை. பன்னிரண்டு ஷில்லிங், அன்றைய மதிப்பில் நமது இந்திய ரூபாய் இருபத்தைந்து எடுத்து, பரவாயில்லை, இதை காத்திருப்பு கூலியாக வை கூடுதலாக வைத்துக்கொள் என்று அவரது பாக்கெட்டில் சொருகிறார். காத்திருப்பு கூலி கொடுக்கும் பழக்கம் அப்போது நடைமுறையில் இல்லை. பணம் பாக்கெட்டில் சொருகப்பட்டதும் மறுகணமே டிரைவரின் முகம் பிரகாசமாயிற்று. பரவாயில்லை துரை, சர்ச்சில் துரையின் பேச்சை நாளை நாளை பத்திரிகையில் படித்துக் கொள்கிறேன். நீங்கள் சென்று வாருங்கள், காத்திருக்கிறேன் என்கிறார். இப்போது சர்ச்சில் முகத்தில் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம். பன்னிரண்டு ஷில்லிங் என்ற சிறு தொகைக்கு எவ்வளவு வலிமையா என்று பணத்தின் வலிமையை அவர் உணர்ந்து கொண்ட நேரமாயிற்று அது. மனிதனை செயலூக்கப்படுத்துவற்றில் மிக வலிமையானது பணம். காசேதான் கடவுளடா என்ற வரியை எண்ணி பார்த்தால் பணம் சம்பாதிப்பது ஒன்றுதான் மனிதனின் முதற் கடமை. அந்த கடமை நிறைவேறினால் பல கடமைகள் நிறைவேறிவிடும் என்பதை புரிந்து கொண்டவர்களே செல்வந்தராகி உள்ளனர்.